Welcome to Manthira Alayam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, காட்டேரி உபாசன மந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக சக்கம்மாள் உபாசன மந்திரம் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக அனுமார் உபாசன மந்திரம் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் காட்டேரி உபாசன மந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். மூலமந்திரம்: நலப்புரை திரிபுரை ஆனந்தாயி மகேஸ்வரி கோபிய கொடோரி சுடலையாடி பிணந்தின்னும் பூச்சி என்னை எதிர்த்த சத்ரு சிங் வங் அவன் தெய்வத்தை கெட்டு கெட்டு காட்டேரி கட்டு கட்டு உருட்டு உருட்டு ஏழு கதவும் ஒன்பது வாசலும் அக்னியாக தாக்கு தாக்கு உதிர்வெள்ளம் பாய சரகு ஊசி நாட்ட இடமில்லாமல் அரிசிறங்கு சொரிசிறங்கு வரசிலவர் ஓம் காட்டேரி நசி மசி சிங் வங் கங் ரங் டங் ஓடுங்கி வணங்கி நிற்க ஸ்வாஹா. பூஜை விதி: சுக்கிரவாரம் மாலை ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் முடித்து கோடி வஸ்திரம் தரித்து ஒரு சுத்தமான இடம் தயார் செய்து சக்கரத்தை வெள்ளித்தகட்டில் வரைந்து பால் அபிஷேகம் செய்து தேங்காய், பழம், புஷ்பம், கற்பூரம், தாம்பூலம், ஊதுவத்தி, மது, மாமிசம், அவல்கடலை முதலானவைகள் வைத்து சக்கரத்தை வைத்து நெய்வேத்தியம் செய்து மூலமந்திரம் நாளுலையில் ஆயிரத்தெட்டு உரு ஜெபிக்க சித்தியாகும். மாரண முதலானதுகளுக்கும் அநேக காரியங்களுக்கும் சுபம். ரூபம் போட்டு கொள்ளவும். சக்கம்மாள் உபாசன மந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். மூலமந்திரம்: ஓம் மைசூரி மலையாள பகவதி ஓடிவா எரியர் மொட்டு காயமொட்டு சூளையிடுவாய் வாகரங்கோழி மடங்காத வீரி மலையாள பகவதி போடு போடு உடலை கட்டு காமத்தை தூக்கு பதினெட்டு எருப்பையும் இருபத்தி எட்டு மோகினியையும் விடு, என் முகத்தை நாடு, அவன் முகத்தை சாடு சாடு, அஷ்ட திக்கையும் கெட்டு கெட்டு மகேஸ்வர ஸ்வா மகேஸ்வர சுவா. பூஜை விதி. செவ்வாய்க்கிழமை மாலையில் ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் முடித்து கோடி வஸ்திரம் மடிவேஷ்டி தரித்து ஒரு இடம் தயார் செய்து வட்டமெழுக்கு மெழுகி கோமியம் தெளித்து சக்கரத்தை வெள்ளி தங்கம் அல்லது பஞ்ச லோகங்களிலும் ஒரு தகட்டில் வரைந்து தகட்டுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்து பழம் தேங்காய் சூடம் சாம்பிராணி ஊதுவத்தி புஷ்பம் குங்குமம் மஞ்சள் பால் அவல் கடலை கரும்பு இளநீர் இவைகளை வைத்து நெய்வேத்தியம் செய்து மூல மந்திரத்தை மன சுத்தத்தோடிருந்து மூன்று நாளில் ஆயிரத்தெட்டு உரு ஜெபிக்க சித்தியாகும். தெற்கு முகமாயிருந்து செய்யவும். இதனால் சகல காரியங்களும் சித்திக்கலாம். மேற்கண்ட மூன்று தினமும் பாய்படுக்கை நிறுத்தி கொள்ளவும். சுபம். அனுமார் உபாசன மந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். மூல மந்திரம். ஹரி ஓம் அஞ்சனாதேவி பெற்ற அனுமந்தராயா வாய்வு புத்திராயா ஸ்ரீராம புத்திராயா ஸ்ரீராமர் கையிலே திருவாலி மோதிரம் வாங்கினா போல என் சத்ருக்களை கட்டிப்பிடித்து காலாலே காலாலே உதைத்து வரவேணும். ரா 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 ரா. பூஜை விதி. சுக்கிரவாரம் உதயம் ஸ்நானம் செய்து அனுஷ்மான முதலியன முடித்து மேலே பட்டு வஸ்திரம் தரித்து சுத்தமான இடம் தயார் செய்து சுத்தமாக்கி பழம் தேங்காய் அவல் கடலை கனிவர்க்கம் புஷ்பம் குங்குமம் சந்தனம் ஊதுவத்தி முதல் பால் வைத்து நெய்வேத்தியம் செய்து சக்கரத்தை தாம்பூல தகட்டில் வரைந்து நாள் ஒன்றுக்கு ஆயிரத்தெட்டு வீதம் பதினோரு நாள் செய்ய சித்தியாகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.